அருகு நோனி பணியனைய சிறிய துளி பெரியதொரு ஆதமாகியோர் பால ரூபமாய் அருகுணுனி பணியனைய சிறிய துளி பெரியதொரு ஆதமாயியோர் பால ரூபமாய் அருமதனை குதலை மொழி தனி நுருகி அவருடைய அருமதனை குதலை மொழி தனி நுருகி அவருடைய ஆயி மாயமோகமாய் அருமையினில் அருமையிட மொழு உடல் வளர அருமையனில் அருமையிட முழு உடல் வளர ஆளுமேடமாய் பால ரூபமாய் அவர் ஒரு பெரியோராய் அவர் ஒரு பெரியோராய் அழகு பெரு நடையடைய மொழி பழகி ஆவியாயவோர் பேரிமாறுமாய் அழகு பெருநடையடைய கருது படுமொழி பழகி ஆவியாய தேவி ஏறி மாறுமாய் விழுசுவரை அறிவயர்கள் படுகொழியை நிலைமையன் விழுசுவரை அறிவயர்கள் படுகொழியை நிலைமையன் வீடு வாசலாய் மாட கூடமாய் வீடு வாசலாய் மாட கூடமாய் அணுவளவு தவிடு மிக பிகிரவிட மனமிருதி ஆசையாளராய் ஊசி வாசியாய் தவிடு மிகப் பிடிதவிட மனமிருகி ஆசையாளராய் பூசி வாசியாய் அரிய சுடர் போலே அறியுறு சுடர் போலே வெறுமிடியம் ஒரு தபசி அமுது படையனு அளவில் மேலை வீடுகை வீடுகள் வெறுமிடியம் ஒரு தபசி அமுது படையனு அளவில் மேலை வீடுக வீடுகள் திடு திடன நுழைவதன் முன்னேறி முழுகி அவர்களோடு திடு திடன நுழைவதன் முன் கேடி முழுகி அவர்களோடு சீரி ஞாழி போல் ஏறி வீழ்வதாய் சீரி ஞாளி போல் ஏறி வீழ்வதாய் பிறகினொடு வருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியா சொலே மேலதாயிட விறகினொடு வருபொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வேணியா சொலே மேலதாயிட நினையாரே விரீரனை நினையாரே மினுகும் மினுகெனும் உடல மர முருகினைகள் உறவும் வீண சேவையே ஊறு பாவியாய் மினுகமினுகெனும் உடல மர முருகினைகள் உறவும் வீண சேவையே ஊறு பாவியாய் மறுமையுளதெனும் அவரை விடும் விடலை அதனில்வர் மறுமையுளதெனும் அவரை விடும் அதனில்வர் மறுமயுளதெனும் அவர் விடும் விழலை அதனில் வரும் வாழ்கள் போகுவார் காணுமோ என வார்கள் போகுவார் காணுமோ என விடுதுறவு பெரியவரை மறையவரை வெழுவெடன விடுதுறவு பெரியவரை மறையவரை வெழுவேடன மேலமே சொலாய் ஆழிவாயராய் மேலமே சொலாய் ஆழிவாயராய் விடையுற வருணா பருமைகளும் உடுகி வர உரு பொருளும் நழுவ சில வாத மூது கா சோகை நோய் பருமைகளும் உடுகி வர முறு பொருளும் நழுவ சில வாத மூது கா சோகை நோய் பெரு வயிறு வயிறு வலி படுபண்பத இருவிடிகள் பெரு வயிறு வயிறு வலி படுபண்பத இருடிகள் வீழை சாரிட ஈழை மேலிட வீழை சாரிட வீழை மேலிட பழபழன உமிடுமது கொழ கொடன ஒழுசி விழ வழவழன உமிடுமது கொட கொடன ஒழுசி விழ பாடி ரூனலான் நாடி பேதமாய் வாடி ரூனலான் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேற மனையவள் மனம் வேற அருகமனை உருமர்கள் நனுுகு நனுுகெனு அளவில் மாதச்சீயனா பாலச்சீயன அருகமனை உருமவர்கள் நனுகு நனுகெனும் அளவில் மாதச்சீயன பாலச்சீயனா தனகுதனில் இரத முழு குதிரை வர நெடிய சுடுகாடுவாவென வீடு போவேனா தனகுதனில் இரத முழு குதிரை வர நெடிய சுடுகாடுவாவென வீடு போவன பலதடிய விறகழிய உரை குளறி விழி சொறுகி வாயு மேரிட ஆவி போகும் நாள் பலதடிய விரகழிய உரை குழறி விழி சொருகி வாயு மேரிட ஆவி போகும் நாள் மனிதர்கள் பல பேச மனிதர்கள் பல பேச விருதிய தொடருதிய உறவின் உரை கதறி ஏழை மாதராள் மோதி மேல் விழா திருதியுடரு என உறவி முறை கதறி அழகேளை மாதராள் மோதி மேல் விழா அறிவு எனதுடைமையனதடிமை எனமரி உதிரி துமர அறிவு அடிமறி மர நீ மொலேலனா பாயையாவன நீ மொலேலனா பாயையாவனா இடுகுறை சிறுபறைகள்மிலையொடு தமிழலையமேசமே பேர்கள் சூழ்வதால் இடுகுபறை சிறுபறைகள் திமிலையொடு தமிழலையமேசமே பேங்கள் சூழ்வதாய் எரிதனில் இடுமாழ்வே எரிதனில் இடுமாழ்வே இணையடிகள் பரவும் உனதடி அவர்கள் பெறபதுவும் பேசினார்களோ பாசநாசனே பிணையடிகள் பலவும் உனதடி அவர்கள் பெற பகுவும் பேசினார்களோ பாசநாசனே இருவினை உமலமுமர இரவியொடு பிறவியர இருவினை உமலமுமர இரவியொடு பிறவியர ஏகபோகமாய் நீயும் நானுமாய் ஏக போகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுக மதனை அருள் இடை மருது இருகும் வகை பரமசுக மதனை அருள் இடை மருது ஏக நாயக லோக நாயக நாயக லோக நாயக இமயவர் பெருமாளே இமயவர்